நம் பாவங்கள் யாவையும் நீக்குபவர்.
அவர்
நல்லவர், நல்லவரே, நல்லவர், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர் நல்லவர்,
சொல்லுவோம்.
அவர்
நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர்.
என்றென்றும்
இயேசு நல்லவர், இயேசு நல்லவர்,
என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர்.
எத்தனை துன்பங்கள் நம்மில் வந்த போதும் மீட்ட இயேசு அற்புதர். என்னென்ன தொல்லைகள் நம்மை சூழ்ந்த போதும் காத்த இயேசு அற்புதர். சொல்லும் எல்லாரும். என்னென்ன துன்பங்கள் நம்மை வந்த போதும் மீட்ட இயேசு அற்புதர். என்னென்ன தொல்லைகள் நம்மை சூழ்ந்த போதும் காத்த இயேசு அற்புதர். உலகத்தில் எங்கள் இயேசு பெரியவர் அற்புதரே. உலகத்தில் எங்கள் இயேசு பெரியவர் அற்புதரே. உண்மையாய் அவரை தேடும் யாவரும் இயேசு அற்புதர். உண்மையாய் அவரை தேடும் யாவரும் இயேசு அற்புதர். அற்புதர், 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 இயேசு அற்புதர். அன்பினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். அற்புதர், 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 இயேசு அற்புதர். அன்பினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். அலைக்கடல் மேலே நடந்தவர் எங்கள் இயேசு அற்புதர். அகோர காற்றை அமைதிப்படுத்திய இயேசு அற்புதர். அலைக்கடல் மேலே நடந்தவர் எங்கள் இயேசு அற்புதர்.
அகோர காற்றையும் அமைதிப்படுத்திய இயேசு அற்புதர். அறைந்தன சிலுவையிலே ஆண்டவர் மரித்தார் அந்நாளிலே. அறைந்தன சிலுவையிலே ஆண்டவர் மரித்தார் அந்நாளிலே. ஆயினும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்த இயேசு அற்புதர். ஆயினும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்த இயேசு அற்புதர். எல்லோரும் பாடுங்கள், தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே பாடுங்கள்.
கைதாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். எல்லோரும் பாடுங்கள், கைதாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள்.
எல்லோரும் பாடுங்கள், தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். அற்புதர் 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 இயேசு அற்புதர்.
அற்புதர்,
அன்பினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். அற்புதர் அற்புதர் அற்புதர்
அற்புதர், இயேசு
அற்புதர். அன்பினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். குருடரின் கண்களை திறந்தவர் அவர் நல்லவர் நல்லவரே. செவிடரின் செவிகளை திறந்தவர் அவர் நல்லவர் நல்லவரே. குருடரின் கண்களை திறந்தவர் அவர் நல்லவர் நல்லவரே.
செவிடரின் செவிகளை திறப்பவர்
செவிகளை திறந்தவர் அவர் நல்லவர் நல்லவரே.
இந்த மாலை வேளையிலும் இந்த சுகமளிக்கும் ஆராதனை நேரத்துக்குள்ளாக நாம் ஒரு சில காரியங்களை வேதத்திலிருந்து தியானித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். உற்சாகமாக இருக்கிறீங்களா? ஆமென். நம்ம ஒரு சிலராக இருந்தாலும் கர்த்தர் நம்ம மத்தியிலே அவர் அசைவாடுகிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை குறித்து தியானித்து நாங்கள் இந்த நாளிலே நாங்கள் ஜெபித்து இந்த ஆராதனையை நாங்கள் முடிக்கப் போகிறோம். என்னோடு எடுத்துக்கொள்ளுங்கள். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனம்.
இவைகள் நடந்த பின்பு
இவைகள் நடந்த பின்பு என்று சொல்லி அங்கே ஆரம்பிக்கப்படுகிறது. ஆகவே இதற்கு முன்பதாக ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமே, அங்கே ஆமே ஆகாப்புங்கிற ராஜாவின் காலத்திலே இஸ்ரவேலிலே ஜனங்கள் பாகாலை வழிபட்டபடினால் தேவ கோபத்தினாலே தேசத்திலே 3.5 வருஷங்கள் என்ன செய்யப்பட்டது? மழை இல்லாதபடி இருந்தது. அப்படி மழை இல்லாத காலத்திலே ஆண்டவர் என்ன செய்தார்? எலியாவை முதலாவது ஒரு இடத்திலே கொண்டு போய் அவர் என்ன செய்கிறார்? கேரீத் ஆற்றங்கரையிலே தங்க வைக்கிறார். அதற்கு பின்பதாக என்ன செய்கிறார்? ஆமென், சாரிபாத் விதவையோட வீட்டில் போய் தங்க வைக்கிறார். ஆகவே அவளுடைய வீடு அந்நாளிலே ஆமென் எலியா அந்த வீட்டுக்குள் கடந்து போக போகிற பொழுது அந்த வீடு எப்படிப்பட்ட வீடாய் காணப்பட்டது?
மரணத்துக்கு ஒப்பனையான ஒரு வீடாய் காணப்பட்டது. ஆகவே ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்கிற பொழுது அதை ஆமென் வித்தியாசமான முறையில் செய்கிறவராக இருக்கும். முழு தேசமும் ஆமென் பஞ்சத்தினால் ஆமென் அங்கே என்ன செய்யப்படுகிறது? அடிபட்டு கிடக்கிறார்கள், அநேகம் மரித்து கொண்டிருக்கிறார்கள். அநேக இடங்களிலே ஆமென் மரணங்களும் மரண ஓலங்களும் இப்படி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் ஆண்டவர் என்ன செய்கிறான்? இந்த ஸ்திரியை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி ஆமென் அந்த விதவையை ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த மரணத்திலிருந்து விடுவிக்கப்படும்படியாகவும் அதே நேரத்தில் அந்த ஊழியக்காரனாக எலியாவை என்ன செய்ய வேண்டும்? பாதுகாக்க வேண்டும். ஆமீன். அதே நேரம் அவனை பசியாற்றி அவன் என்ன செய்ய வேண்டும்? பாதுகாத்து வைக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த இடத்துல இந்த சம்பவங்கள் நடக்கிறது. ஆகவே இவைகள் நடந்த பின்பு வீட்டுக்காரியாகிய அந்த ஸ்திரியின் மகன் வியாதியில் விழுந்தான் என்று சொல்லப்படுகிறது.
வீட்டுக்காரியாகிய வியாதியில் விழுந்தான்.
ஆமீன். அப்ப இதுவரைக்கும் அந்த குடும்பம் எப்படி இருந்தது? ஒரு பெரிய பிரச்சனையை சந்தித்து அதற்கு பிறகு அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய சமாதானம் வந்துருச்சு. ஆமாம் இல்லையா? ஆமீன். எலியா அந்த வீட்டுக்குள்ளே போன பிறகு அந்த வீடு என்னவாயிட்டு? சந்தோஷமா மாறிட்டு. ஆமீன். அந்த முதல் வசனம் பார்த்தீங்கன்னா 16 வசனம் சொல்லுது, கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகாமலும் இல்லை, போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை என்று சொல்லப்படுகிறது.
மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. குறைந்து
அப்ப அந்த குடும்பம் எப்படி இருக்கிறது? நல்ல சந்தோஷமா இருக்கிறது, சமாதானமாக இருக்கிறது, ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆமே ஆமே. இப்படியெல்லாம் இருக்கிற பொழுது இவைகளுக்கு பின்பு என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை ஆமே ஆரம்பத்திலே ஆமே எலியா தீர்க்கதரிசி அந்த வீட்டுக்கு வந்த பொழுது ஆமேன் அந்த வீட்டில் ஒரு என்னது பெரிய ஒரு சமாதானம் உண்டானது, ஒரு சந்தோஷம் உண்டானது. நம்ம ஆவிக்குரிய ஜீவியத்திலும் ஆமே முதல் முதல் ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொண்ட பொழுது, ஆமேன் முதல் முதல் ரட்சிக்கப்பட்ட பொழுது, முதல் முதல் ஞானஸ்தானம் பெற்ற பொழுது நாம் ஆண்டவரோடு கூட இருக்கிற ஐக்கியம் எப்படி இருக்கும்? ஆமேன் மிகவும் எப்படி இருக்கும்? நெருக்கமாக இருக்கும். ஆமாவே இல்லையா? அப்போ சபைக்கு வருகிற விஷயத்தில் சரியாக இருப்போம், நேரத்தை கடைப்பிடிப்போம், ஊழியத்தின் காரியங்களை செய்வோம், காணிக்கைகள் தசமபாகம் அப்படி எல்லாவற்றையும் செய்து அப்படியே இருந்து கொண்டே இருப்போம். ஒரு கால போக்கிலே என்ன நடக்கும்? சில நேரங்களிலே நாம் என்ன செய்வோம்? வழி விலகி போகக்கூடிய அளவுக்கு சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும்? ஆமீன் சூழ்நிலைகள் மாறும். அதுபோலதான் இந்த குடும்பத்திலும் வழி விலக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்ததோ என்னமோ தெரியவில்லை. ஆமீன். இவைகளுக்கு பின்பு என்ன நடக்கிறது? ஆமீன். வாசிங்கள். இவைகள் நடந்த பின்பு
இவைகள் நடந்த பின்பு வீட்டுக்காரியாகிய அந்த ஸ்திரீயின் மகன் வியாதியில் விழுந்தான்.
மகன் வியாதியில் விழுந்தான் என்று சொல்கிறார். அப்ப ஆரம்பத்தில் இந்த குடும்பம் எப்படி இருந்தது? எப்படி இருந்தது? எலியாவில் சொன்ன வார்த்தையின்படி வாசிங்க, எப்படி இருந்தது? வார்த்தையின்படி பானையிலே.
மா செலவழிந்து போகவும் இல்லை.
அப்ப ஆரம்ப ஊழியம், ஆரம்பத்தின் விசுவாச வாழ்க்கை, ஆரம்பத்தில் இருக்கிற காரியங்கள் பின்பு. இப்ப பாருங்க, இப்பவே நம்ம சபையில ஆரம்பத்திலே சுகமளிக்கும் ஆராதனை ஆரம்பிக்கிற நேரம் திரளா எல்லாரும் வந்தாங்க. ஆனால் இப்ப என்னது? நன்மையை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் இப்ப எப்படி இருக்கிறாங்க? அப்படியே வந்து வராம போனா போகாம இருக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுபோல இந்த ஆரம்பத்தில் இருந்த ஆமை, இந்த எலியாவுக்கு இருந்த அந்த வீட்டில் இருந்த ஒரு மதிப்பு ஒருவேளை குறைந்து போனதோ என்னமோ தெரியவில்லை. ஒருவேளை ஆமே அதே வீட்டிலேயே அந்த எலியா இருந்தபடினாலே அவர்கள் அப்படியே இருந்தார்களோ என்னமோ தெரியவில்லை. ஆனால் இங்கே நடக்கிற சம்பவம், இவைகளுக்கு பின்பு அவனுடைய மகன் என்ன செய்தான்? வியாதியில் விழுந்தான்.
அவனுடைய சுவாசம் போகும் மட்டும் அவனுடைய வியாதி அதிகரித்துக் கொண்டே இருந்தது.
அவனுடைய வியாதி என்ன செய்து கொண்டிருந்தது? அதிகரித்துக் கொண்டே இருந்தது. அடுத்த வசனம் சொல்லுது, அப்பொழுது அவள் எலியாவை நோக்கி, தேவனுடைய மனுஷனே, உனக்கும் உமக்கும் என்ன, என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணவும் என் குமாரனை சாக பண்ணவும் என்னிடத்தில் வந்தாயா என்று சொன்னார்.
எனக்கும் உமக்கும் நினைக்க பண்ணவும் குமாரனை சாக பண்ணவும் என்னிடத்தில் வந்தீர்.
அப்ப நல்லா இருக்கிற நேரத்தில் நமக்கு எதுவுமே என்னது, நல்லா சந்தோஷமா இருக்கிற நேரத்துல நமக்கு எந்த கவலை. ஆனா வீட்டுல ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா என்ன செய்வோம்? வீட்டுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, பிள்ளைக்கு வியாதி, குடும்ப பிரச்சனை, ஒரு நெருக்கங்கள் வந்தோன்னு முதல் நம்ம என்ன செய்வோம்? நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். ஆமாவே இல்லையா? இப்போ நம்முடைய பிள்ளைக்கு ஒரு வியாதி இல்லை, நம்ம பிள்ளைக்கு, நம்ம குடும்பத்தில் யாருக்கோ ஒன்று வந்தோன்னு முதல் நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். முதல் ஜெபம் எப்படி இருக்கும்? நான் ஏதாச்சும் பிள்ளைகள் செஞ்சுதான் என்ன செய்யணும்? ஆண்டவரே என்னை மன்னிங்க ஆண்டவரே, என் நிமித்தம் என் பிள்ளைக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, இது வரக்கூடாது. அதுபோல ஒரு ஜெபத்தை தான் இந்த இடத்துல இந்த ஸ்திரீ ஏறெடுக்கிறார். என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணவும் என் குமாரனை சாக பண்ணவும் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் அவளே அறியாம தன்னை என்ன செய்கிறான், பக்குவப்படுத்தி ஆண்டவரிடத்திலே என்ன செய்கிறான், ஒரு அறிக்கை செய்கிறான். ஆமாம் இல்லையா? அதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆமாம் ஆமே சில நேரங்களிலே போகிற பொழுது எல்லாமே நமக்கு எல்லாமே நல்லாவே நடந்து கொண்டே இருக்கும். நடந்து கொண்டிருக்கிற பொழுது நமக்கு அது ஒண்ணுமே தெரியாது. ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே நமக்கு பிரச்சனை வருகிற பொழுதுதான் ஆமை நாம் இவைகளை அறிந்து கொள்ள முடியும். ஆகவே அடுத்த வசனம் சொல்கிறது, அதற்கு
அதற்கு அவன், உன் குமாரனை என்னிடத்தில் தா என்று சொல்லி அவனை அவள் மடியிலிருந்து எடுத்து தான் தங்கியிருக்கிற மேல் வீட்டிலே அவனை கொண்டு போய் தன் கட்டிலின் மேல் வைத்து.
ஆமென், போதும். அங்கே என்ன செய்கிறார்? உடனே எலியா என்ன செய்கிறார்? ஆம், இந்த ஸ்திரீயானவள் அப்படி சொன்ன உடனே எலியாவுக்கு என்ன உண்டாயிட்டு? அவன் தேவ மனுஷன், ஆமா இல்லையா? அந்த வீட்டுல தங்கி இருக்கிறான். ஆமே. ஆனால் அந்த வீட்டுல இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு, இப்ப நம்ம சபைக்கு வாரவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்ன நடக்கும்? தேவ ஊழியக்காரனுக்கு எப்படி இருக்கும்? அதை குறித்து மன கஷ்டம் இருக்குமா? மன கஷ்டம் இருக்குமா? இருக்காது. ஏன் நடந்துச்சு, ஏன் நம்ம சபைக்கு வந்த பிள்ளைக்கு இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருமா வராதா? ஏன் அந்த சூழ்நிலை? அவர்களுக்காக பரிந்து பேசவும் அவர்கள் உத்தரவாதமா இருக்கிறபடினாலே எலிசாவுக்கு என்ன ஆயிற்று? இங்கே எலியாவுக்கு ஒரு பயம் உண்டாயிற்று. உடனே என்ன செய்கிறான்? தன் குமாரனை என்னிடத்தில் தா என்று சொல்லுகிறான். அதற்கு பிறகு அடுத்த வசனம் சொல்லுது, என் தேவனாகிய கர்த்தாவே, நான் தங்கியிருக்க இடம் கொடுத்த இந்த விதவையின் மகனை சாக
என் தேவனாகிய கர்த்தாவே, நான் தங்கியிருக்க இடம் கொடுத்த மகனை சாக பண்ணினதினால் எனக்கு துக்கத்தை வருவித்தீரோ என்று கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு
கூப்பிட்டான். ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த காலை வேளையில் மாலை வேளையில் வந்திருக்கிற ஆமே ஆமே நமக்கு கர்த்தர் இந்த மாலை வேளையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமாவே இல்லையா? உத்தரவாதம், சபைக்கு உத்தரவாதம். ஆமே, சபையாருக்கு உத்தரவாதம். ஆமே, அவன் சொல்லுகிறான், நான் இந்த வீட்டில் எத்தனை 3.5 வருஷம் கிட்டத்தட்ட இருக்கிறேன். ஆகவே நான் தங்கியிருந்த வீட்டிலே ஒரு ஊழியக்காரன் வந்து போகிற வீட்டிலே ஆமே அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தால் அந்த ஊழியக்காரனுக்கு எவ்வளவு பாரமாக இருக்கும். இன்னைக்கு அநேக நேரங்களிலே யோசிக்கிறோம். ஆமே, வீட்டுக்கூட்டமே நம்ம நடத்துறது இல்லை. ஆமாம் இல்லையா? ஏன்னா வீட்டுக்கூட்டம் நடத்தினா அநேகர் இன்றைய சூழ்நிலையில நான் பார்க்குறேன், அநேகர் நினைக்கிறாங்க வீட்டுக்கூட்டம் நடத்துனா வீட்டில், ஆமாம் வீட்டுக்கூட்டம் நடத்துனா வீட்டில் இது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சில பேருடைய மனசுக்குள்ள உள்ளத்தின் ஆழத்தில் அப்படி ஒன்று பதிவாகப்பட்டிருக்கு. அதனால இன்னைக்கு அநேகர் என்ன செய்கிறாங்க, அதை அவாய்ட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஆமாம், அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அவர்கள் அதை என்ன செய்வாங்க, அவாய்ட் பண்ணுறாங்க. வேணாம், ஊழியம் நடத்திட்டா என்ன நடக்கும், வீட்டுக்குள்ள ஏதாச்சும் சண்டை வரும், பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஊழியக்காரன் சொல்லுகிறான், என் தேவனாகிய கர்த்தாவே, நான் தங்கி இருக்க இடம் கொடுத்த இந்த விதவை என்று சொல்லுகிறார்.
தங்கியிருக்க இடம் கொடு.
ஆமென் சொல்லுங்க. அப்ப உத்தரவாதம் அந்த வீட்டுக்கு, ஊழியக்காரனுக்கு உத்தரவாதம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆமை என்ன செய்யணும், சரியாக நடத்த வேண்டும், சரியான வழியிலே கொண்டு நடத்த வேண்டும் அந்த குடும்பங்களுக்குள்ளே. ஆமென். அப்ப எப்பொழுதுமே என்னது, மோசே என்ன செய்கிறான், தன் ஜனங்களுக்கு என்ன செய்கிறான், பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமா இல்லையா? அதே போல ஆபிரகாம் என்ன செய்கிறார், பரிந்து பேசுகிறவராக இருக்க. இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார், பரிந்து பேசுகிறார். பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார், பரிந்து பேசுகிறார். ஏன்னா ஆமே அவரை நம்பி வந்திருக்கிறார்கள். ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிற உங்கள் குடும்பங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனைக்கு உத்தரவாதம் யாராக இருக்க முடியும், ஊழியக்காரனாக இருக்க முடியும். ஆமென் சொல்லுங்க. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில குறைவு இருக்கலாம், நீங்கள் ஆண்டவரை தேடுவது குறைவாக இருக்கலாம், ஆனாலும் உங்கள் ஜெப வாழ்க்கை குறைவாக இருக்கும். ஆனால் உங்களுக்காக ஒருவர் என்ன செய்து கொண்டிருப்பார்கள், ஜெபித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆகவே ஆமே அப்ப அந்த எலியா அந்த வீட்டில் இருக்கிற நேரத்தில் எப்படி இருந்திருக்கும் அந்த வீடு, மிகவும் சந்தோஷமாகவே இருந்திருக்கு. ஒருவேளை நான் நினைக்கிறேங்க, ஆரம்பத்தில் எலியாவை கூப்பிட்டு என்ன செஞ்சிருப்பாங்க, வாங்க ஐயா ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவரும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாரு. ஆமாவே இல்லை, வாங்க வீட்டுக்கு கூட. ஏன்னா அந்த குடும்பமே வந்திருக்கு, எல்லா குடும்பமும் வந்து என்ன செய்றாங்க பாருங்க. அந்த 15 வாசிமாக
அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள்.
ம் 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 அநேக நாள் அப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள்.
ஆமாவே இல்லை. அப்போ முதல் காலத்தில் வாங்க நம்ம ஊருக்கு ஒரு பாஸ்டர் வந்திருக்கிறார், நம்ம என்ன செய்யலாம், எல்லாம் கூடி ஜெபம் பண்ணுவோம்னு சொல்லி முதல் நாள் ஜெபம் பண்ணிருப்பாங்க. அப்படியே ஜெபம் பண்ணி பண்ணி பண்ணிக்கிட்டே வர்ற நேரம் என்ன நடந்திருக்கும், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு என்ன நடக்கும், இந்த செவ்வாய்க்கிழமை வேணாம் அடுத்த செவ்வாய்க்கிழமை வச்சுக்கலாம், இந்த புதன்கிழமை வேணாம் அடுத்த புதன்கிழமை வச்சுக்கலாம், இப்படியே என்ன செய்கிறாங்க சில நேரங்கள் அப்படியே என்னது, ஊழியக்காரர் நம்ம வீட்டில் இருக்கிறாரே, நம்ம தான் ஜெபம் பண்றோமே, நம்ம தான் சபைக்கு போறோமே, நம்ம தான் பைபிள் வாசிக்கிறோமே, நம்ம தான் எல்லாம் செய்யறோமே, நமக்கு இன்னொரு ஊழியக்காரன் தேவையா, நம்மளே எல்லாம் செஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான நிலை வருகிற பொழுது என்ன செய்றாங்க? ஊழியக்காரனை மறக்கிறார்கள். ஊழியக்காரனை மறந்ததுக்கு பிறகு சபையை மறக்கிறார்கள். சபையை மறந்ததுக்கு பிறகு ஆண்டவரை மறக்கிறார்கள். அப்புறம் வழி விலகி போகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே சில நேரம் ஆண்டவர் நமக்கு எச்சரிப்பேன்னு கேட்டா, ஆமென், ஆண்டவர் தான் நம்ம என்ன செய்திருக்கிறார்? ஆமாவே இல்லையா? வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறேன். ஆமாவே இல்லை? அப்ப அந்த ஸ்திரீயும் அந்த மகனும் மரித்து போகக்கூடாது என்பதற்காகவே ஆண்டவர் என்ன செய்தார்? எலியாவை அங்கு அனுப்புகிறார். ஆமாவே இல்லையா? அப்ப எலியா அங்க போகிற நேரம் அந்த ஸ்திரீ சொல்லுகிறார், நானும் என் பிள்ளையும் விறகு பிறக்கிறோம், விறகு என்னது, அது என்னது, கொஞ்சம் என்ன இருக்கு, மாவும் எண்ணெய் இருக்கு, அதை சாப்பிட்டு நாங்க ரெண்டு பேரும் என்ன செய்ய போறோம், உயிர் வாழ போறோம்னு சொன்னாங்களே. என்ன சொன்னாங்க? நாங்க சாக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எலியா அதுக்கு அனுமதிக்கவில்லை. ஆமாம், சில நேரங்கள்ல ஆமென், நீங்க நினைப்பீங்க உங்களுக்கு வருகிற சூழ்நிலையை வைத்து நீங்கள் ஆமென் அதற்கு இடம் கொடுக்க கூடாது, மரணத்துக்கு இடம் கொடுக்க கூடாது, மரண சிந்தைக்கு இடம் கொடுக்க கூடாது. புரிகிறதா? மரணமும் ஜீவனும் அவருடைய கரத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், ஆமென், அந்த ஊழியக்காரன் சொல்றான், என் தேவனாகிய கர்த்தாவே, நான் தங்கி இருக்கிற
இடம் கொடுத்த இந்த விதவையின் மகனை சாக பண்ணினதினால் அவளுக்கு துக்கத்தை வருவித்தீரோ என்று கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு.
ஆமென், கூப்பிடுகிறான். அவன் என்ன செய்றான்? கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். 22 சொல்லுகிறது, கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார்.
கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார்.
கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தும். இந்த மாலை வேளையிலும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுடைய ஆதங்கத்தை அறிந்திருக்கிறார், உங்களுடைய சத்தத்தை அறிந்திருக்கிறார், உங்களுடைய சிந்தை அறிந்திருக்கிறார், உங்களுடைய மனக்குழப்பத்தை அறிந்திருக்கிறார். அதற்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த மாலை வேளையிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு இடைப்படுகிறார். ஆமென். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார்,
பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வந்தது.
அவனுக்குள் திரும்பி வந்தது. ஆமென் சொல்லுங்க. ஆமென். அப்ப பாருங்க, அந்த மரண வீட்டை ஆண்டவர் என்ன செய்தார்? என்ன செஞ்சார்? மரண வீட்டை சந்தோஷமான ஒரு வீடாய் மாற்றினார். ஆமென். யோவான் அதிகாரம் 11ஆம் அதிகாரத்தில் பார்ப்பீர்களானால், ஆமென், அங்கே என்ன நடக்கும்? லாசர் என்கிறவன் மரித்து போவான். இயேசு அந்த வீட்டுக்கு போய் என்ன செய்வான்? அவரை உயிர்ப்பிக்கிறது போல் இங்கே என்ன நடக்கிறது? வாசிங்கள் அடுத்து 22, 23 வாசி மகள்.
அப்பொழுது எலியா பிள்ளையை எடுத்து மேல் வீட்டிலிருந்து அவனை கீழ் வீட்டுக்கு கொண்டு வந்து அவனை அவன் தாயினிடத்தில் கொடுத்து.
அப்பொழுது எலியா பிள்ளையை எடுத்து மேல் வீட்டிலிருந்து தாயினிடத்தில் ஒப்படைத்தார். கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துங்கள். அந்த மாலை வேளையிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு வேளை நாம் ஆண்டவருக்கு இப்படி தூர போகிற பொழுது நமக்கு ஆண்டவர் சில நேரம் சில எச்சரிப்பை நமக்கு கொடுத்தாலும், ஆமென், ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, ஆமென், பவுல் சொல்லுகிறார், ஆமென், அங்கே புறப்பட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. படகிலே போய் கொண்டிருக்கிற பொழுது பவுல் சொல்லுகிறார். ஆமென். என்ன சொல்றார் பவுல்? கப்பல் சேதமே அன்றி உயிர் சேதம் வராது என்று சொல்லி.
உயிர் சேதம்.
ஆகவே இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், அந்த வீட்டில் எலியா தங்கியிருந்தபடினால் அந்த வீட்டில் இருந்த அந்த சாபத்தை கர்த்தர் மாற்றினார். அந்த குடும்பத்துக்கு வர வேண்டிய ஒரு பெரிய ஒரு ஆபத்தை கர்த்தர் என்ன செய்தார்? மாற்றினார். தொடர்ந்து வாசிங்கள், அடுத்த வசனத்தை வாசித்து நாங்கள் முடிக்கிறோம்.
அப்பொழுது அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும்,
அப்பொழுது அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீ தேவனுடைய மனுஷன். இந்த மாலை வேளையிலே ஆமென் எலியாவை குறித்து ஆமென் இந்த ஸ்திரீ என்ன சொல்லுகிறான்?
நீர்
சாட்சி சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? சாட்சி உள்ள வாழ்க்கையாக இருக்கணும். உங்களை குறித்து நீங்கள் என்ன, நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தை குறித்து மற்றவங்க என்ன சொல்லணும்? சாட்சி சொல்லணும். ஆமா இல்லையா? அப்ப இந்த ஸ்திரீ ஒருவேளை இந்த யாரு இந்த பையன் மரித்திருந்தா என்ன நடந்திருக்கும்? இந்த வாலிபன் மரித்திருந்தா என்ன நடந்திருக்கும்? எலியா 3.5 வருஷம் அந்த வீட்டுக்கு நன்மை செய்திருந்தாலும் அந்த ஸ்திரீ என்ன சொல்லியிருப்பான்? என் மகனை என்ன செய்ய முடியவில்லை, காப்பாற்ற முடியவில்லை என்று சொல்லி. ஆமாம் இல்லை? ஆனால் இங்கே சொல்லுகிறார், அவன் அந்த வீட்டை விட்டு, அடுத்த வசனம் 18ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறார், ஆனால் அதற்கு பிறகு அவன் புறப்பட்டு போகிறான் என்று சொல்லி. ஆனால் 24வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீ தேவனுடைய மனுஷன்.
நீர் தேவனுடைய மனுஷன் என்றும்,
இந்த மாலை வேளையில வந்திருக்கிற நீங்களும் நானும் ஆமே தேவனை கனப்படுத்த வேண்டும், தேவ ஊழியக்காரனை கனப்படுத்த வேண்டும், ஊழியங்களை கனப்படுத்த வேண்டும். இது ஏனோ தானோ என்று சொல்லிங்க ஆமே சுகமளிக்கும் ஆராதனை என்று சொல்லி ஒரு ஆராதனை, ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை என்று சொல்லி எதையும் எங்களை மன விருப்பத்தில் செய்வதற்கு அல்ல. இது தேவனுடைய திட்டத்தின்படி நடக்கிற காரியமாக இருக்கிறது. அநேக குடும்பத்தில் இருக்கிற அநேக பிரச்சனைகள் நீங்களும், அநேக கடன் பிரச்சனைகள் நீங்களும், அநேகருடைய ஆமை போராட்டம், இப்படிப்பட்டது எல்லாவற்றிலும் விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி தான் கடந்த மாதம் கடந்த வருஷத்திலே நாங்கள் இதை ஆரம்பித்தோம். ஆமாம், எனக்கு இதில் எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. ஆனால் எனக்கு ஒரே ஒரு பெனிஃபிட், ஒரு ஆத்மாவை என்ன செய்யக்கூடாது, விழுந்து போகக்கூடாது என்பதற்காக தான் இந்த நேரத்திலும் இந்த ஊழியங்களை நாங்கள் செய்து கொண்டு போகிறோம். ஆகவே அன்றைக்கு ஆமே அந்த வசனம் வாசிங்க, கடைசி வாசி நாங்கள் ஜெபிப்போம். ஆமென். அப்பொழுது அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீ தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கிற கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்பொழுது அறிந்து கொள்ளுகிறேன் என்று சொல்லி.
நீர் தேவனுடைய மனுஷன் என்றும், உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் இதனால் இப்பொழுது அறிந்திருக்கிறேன்.
ஒருவேளை அந்த ஸ்திரீ ஆமீன் அந்த காலங்கள் கடந்து வர கடந்து வர கடந்து வர ஒருவேளை இந்த ஊழியக்காரனை குறித்து எலியாவை குறித்து அவள் ஒரு என்னது ஒரு சாதாரணமாக நினைத்திருக்கலாம். நம்ம வீட்டில் சாப்பிட்றாரு அவருக்கு என்ன அப்படின்னு சொல்லி நினைத்திருக்கலாம். ஆமே. ஆனால் ஆண்டவர் ஊழியக்காரனை ஒரு நாள் வெட்கப்படுத்த மாட்டார். ஊழியக்காரனை இருக்கிற இடத்துல கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த மாலை வேளையிலே நாங்கள் எழும்பி ஆண்டவர் சமூகத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆமீன். அந்த மரண வீட்டை கர்த்தர் என்ன செய்தார்? ஜீவனுள்ள வீடாக மாற்றினார். ஆமீன். அவன் வியாதியிலே கிடந்தான், வியாதியிலே விழுந்து கிடந்தான்.
ஆமென். வியாதி அதிகரித்துக் கொண்டே இருந்தது. அந்த ஸ்திரீ வந்து சொல்றாங்க, என்னுடைய அக்கிரமத்தை நினைக்க பண்ணவும் என் குமாரனை சாக பண்ணவுமா என்று சொல்லி. உடனே எலியா என்ன செய்கிறான்? உன் குமாரன் என்னிடத்திலே தா என்று சொல்லி. அதற்கு பிறகு ஆமென் என்ன செய்கிறார் எலியா? போயிட்டு அந்த மகனை என்ன செய்கிறார்? ஆமென் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து, நான் தங்கியிருந்த, எனக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்த, ஆமென் இந்த ஊழியத்தை தாங்குற, ஆமென் ஊழியத்தில் இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருகிற பொழுது நமக்கு எப்படி ஒரு பெரிய அங்கலாய்ப்பு வருமா வராதா? ஆமென். அந்த நன்றி உணர்வு இருக்க வேண்டும். நம்ம எல்லாருக்கும் என்ன உணர்வு இருக்கணும்? நன்றி உணர்வு இருக்கணும். நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோமே, அந்த ரட்சிப்பின் உணர்வு மனுஷனை அல்ல, தெய்வ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக 2000 வருஷங்களுக்கு முன்பதாக அவர் என்ன செய்தார்? தன்னை அர்ப்பணித்தாரே. அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சாட்சி உள்ளவர்களாக இருக்கணும். ஆகவே சொல்றானே, எனக்கு தங்க வச்ச வீட்டுல என்னது? ஆமென் நீங்க இருக்கிற வீடு எப்படி இருக்கணும்? ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக இருக்கணும். ஆமாவே இல்லையா? நீங்க இருக்கிற வீட்டுல ஆமே நீங்க தான் என்னது? உத்தரவாதம். ஆமாவே இல்லையா? ஆமென். உங்க குடும்பத்துல ரட்சிக்கப்பட்டவங்க இருக்கலாம், ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் நீங்க இருக்கிற வீட்டுக்கு நீங்க யாரு? உத்தரவாதமாக இருக்கிறீங்க. உங்க குடும்பத்துக்கு உத்தரவாதமாக இருக்கீங்க, உங்க பிள்ளைகளுக்கு உத்தரவாதமாக இருக்கீங்க, உங்க உறவுகளுக்கு உத்தரவாதமாக இருக்கீங்க. நீங்க இருக்கிற நேரம் என்னது? ஆமென். உங்களுடைய ஜெபம் அப்படிதான் இருக்க வேண்டும். ஆண்டவரே, நான் இந்த வீட்டில் இருக்கிறேன், இந்த வீட்டில் என்ன இருக்கக்கூடாது? வாதை வரக்கூடாது, என் நிமித்தம் என்ன வரக்கூடாது? கஷ்டங்கள் வரக்கூடாது, என் நிமித்தம் இந்த வீட்டில் கடன் வரக்கூடாது என்று சொல்லி நீங்கள் என்ன ஜெபிக்கிற போது கர்த்தர் என்ன செய்வார்? உடனே கேட்டு காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராக இருக்க. நாம் எழும்பி நின்று நாம் ஜெபம் பண்ணுவோம். ஏற்பட்டது. ஆனாலும் ஆமென் எலியா அந்த வீட்டில் இருந்தபடியினாலே வேதம் சொல்லுகிறது, அந்த வாலிபன் உயிரடைந்தான் என்று சொல்லி. இந்த மாலை வேளையில வந்திருக்கிற நீங்களும் நானும் ஆமேன் ஆமேன் நமக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் ஆமேன் இருக்கிற வீட்டில் ஆமேன் ஒரு வியாதிகள் வரக்கூடாது, ஒரு பிரச்சனைகள் வரக்கூடாது. ஜெபிக்கிறவர்கள் இருக்கிற வீட்டில் ஆமேன் ஒரு நாளும் ஆமேன் ஆமேன் தேவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் வீடுகளில் இப்படிப்பட்ட நிலைகள் வரக்கூடாது. சொல்லுங்க, ஆண்டவரே இந்த நாளிலும் என்னை எப்படி பலப்படுத்துங்கன்னு சொல்லுங்க. எலியாவின் மேலிருந்த ஒரு அபிஷேகம் இந்த மாலை வேளையிலே நம்மேல் இறங்கும்படியாக, எலியாவை விட ஆமென் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிறவர் பெரியவர். இந்த மாலை வேளையில் வாய்களை திறந்து ஆமென் ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவருக்கு நன்றியோடு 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 ஆமென். அந்த ஸ்திரீ விடவில்லை, எலியாவை விடவில்லை, அந்த ஸ்திரீ எலியாவை விடவில்லை. ஆமென். எலியாவிடத்திலே வந்து தன்னுடைய பிரச்சனைகளை சொன்ன பொழுது எலியா உடனே ஆமென் அந்த பிள்ளையை தன்னிடத்திலே கொண்டு போய் கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து அந்த பிள்ளைக்கு மீண்டும் ஜீவனை கொடுத்தான்.
ஆமென். இந்த மாலை வேளையில் நீங்கள் அந்த எலியாவின் தேவனை விடாதபடி பிடித்துக் கொள்வீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய விசுவாசம் குறைந்ததாய் காணப்படும், சூழ்நிலைகள் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு அற்புதம் செய்கிறவர் அவர் பெரியவராக இருக்கிறார். எலியாவிலும் பெரியவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே அந்த ஸ்திரியானவள், ஆமென், பிள்ளை மரித்து போய்விட்டது. ஊழியக்காரனை கூப்பிட்டு அடக்கம் பண்ண சொல்லவில்லை, என் பிள்ளையை உயிரடைய செய்யும். நம்முடைய ஆண்டவர் உயிரடைய செய்கிறவராக இருக்கிறார். ஆமென், ஆமென். இந்த மாலையில் விசுவாசிப்போம். ஆமென். விசுவாசிங்க. கர்த்தர் உயிரடைய செய்கிறவர், உன் கர்ப்பத்தை உயிரடைய செய்கிறவர், உன் சரீரத்தில் இருக்கிற பலவீனமான உறுப்புகளை கர்த்தர் உயிர்ப்பிக்கிறவராக இருக்கிறார். இந்த மாலை வேளையில வந்திருக்கிற உங்கள் வாழ்க்கையில கர்த்தரை விசுவாசிப்பீர்களானால், ஆமென், எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் அதை கர்த்தர் மாற்றுகிறவராக இருக்கிறார். ஆமென், ஆமென். இந்த வேளையில எல்லா விசுவாசத்தோடு கூட நல்ல வாய்களை திறந்து நல்லா துதிங்க, துதிங்க, துதிங்க. நீங்கள் துதிக்க துதிக்க விடுதலை அடைவீர்கள், விடுதலை அடைவீர்கள். ஆமென், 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 ஆமென். விடுதலை அடையும்படியாக ஒருமனப்படுங்க, ஒருமனப்படுங்க, ஒருமனப்படுங்க. ஆமென். எலியா அந்த ஸ்திரீக்காக ஜெபித்தது போல இந்த மாலை வேளையில் ஒருவருக்கொருவர் ஜெபம் பண்ணுங்க, ஒருவருக்கொருவர் ஜெபம் பண்ணுங்கள். ஆமென். கர்த்தர் உங்கள் மேல் இருக்கிற ஆவியின் அபிஷேகத்தினால் அற்புதங்களை செய்ய அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த மாலை வேளையில் எல்லா வாய்களை திறந்து சத்தமாய், சத்தமாய், ஆமென், ஆமென், சத்தமாக, ஆமென், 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 நல்ல சத்தமாக ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. நான் ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. இது ஆண்டவரே, நான் தங்குற வீடு, நான் தங்கியிருந்த வீடு, என்னை போஷித்த வீடு, என்னை பாதுகாத்த வீடு, ஆமென், இந்த வீட்டுக்கு ஏன் இப்படிப்பட்ட நிலை வந்தது என்று சொல்லி, அதுபோல் உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நிலை இருக்குமானால் இந்த நேரத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக.